ஏய் ஏய் இந்தரி ஏய் ஏய் இந்தரி அடி எந்திரி முதல்ல. என்ன ஆச்சா? என்னடி எட்டு கணக்குல போயிட்டு இருக்க?
எந்திரிக்கிறியா? மண்ணள்ளி போடுதா?
ஐயா ஐயோ, பப்புறான பெட்டியெல்லாம் நினைச்சு போய்
ஆடுன ஆட்டத்துக்கு மூத்திரம் பறிஞ்சு போச்சு.
ஏண்டி ஏண்டி எரும மாடு எரும மாடு பொம்பளை நீ அடியா இங்க கத்திக்கிட்டு இருக்க, அங்க போய்
இப்பதான்
ஏடி உனக்கெல்லாம் கொஞ்சமா வெக்கமான சூடு சொல்ற இருக்காடி.
என்னடி தானா பேசிக்கிட்டு இருக்க?
இருக்க மாடு இருக்க மாடு. ஏடி ஆம்பளைங்க இருக்கா கொஞ்சம் கூட வெக்கமே இல்லாம அசிங்கமா போய் பண்ற.
எது வெக்கமான சூடெல்லாம் ஒண்ணும் கிடைக்கிறதுக்கு எதுக்கு?
ஐயோ ஏடி ஆம்பளைங்களாம் இருக்காங்கல்ல.
எங்க இருக்காங்க?
அச்சோ உங்கள யார் அடிங்க பேசுறது?
ஏய் நாதாரி முண்டை, ஏண்டி கொஞ்சமாவது அறிவு இருக்காடி?
ஐயோ
எடுபட்ட முண்டை,
மானம் கட்ட முண்டை,
ஐயோ
நாதாரி முண்டை.
பெட்டியை பூரா நனைய வச்சு போட்டு இத்தனை பேர் ஆம்பளை உட்காந்துருக்காங்க, வெக்கம் இல்லாம என்னடி அழுக?
ஏய்
பெட்டி போச்சுன்னா என்ன? பெட்டி ஒன்றரை லட்சம் ரூபா.
என்னடி செய்யறது இந்த சொல்லி நடிக்கிறா
வா சரோஜாதேவி வா.
முகர கட்டைய பாரு.
பாருங்க.
ஒரு சபையிலே ஒரு கட்டுக்கழுத்தை பார்த்து,
கட்டு கழுத்தினா என்னடி?
கட்டுக்கழுத்தினா தொங்க தொங்க தாலி கட்டின சுமங்கலி கீழே தொங்கு, அவ்வளவு இறக்கம் தாலி.
ஓ
என்னை பார்த்து முண்டேன்னு கேட்கிறானே, கொண்டவன் துணை இருந்தா கூரை ஏறி சண்டை ஓட.
உன் கொண்டவன் யாருடி?
என் கொண்டவன் மிச்சம் தின்னுகிட்டு இருக்கானே, நான் என்ன பண்ணுவேன்? எங்க இந்தாங்க ஐயோ
இருடி சாப்பிட்டு வராராம்.
என் முதவி, நீ எல்லாம் ஒரு புருஷன்.
என்னடி கண்ணுல கண்ணீர் வருது?
கண்ணுல சிறுநீர் ஆட வரும், கண்ணீர் தான் வரும்.
ஏய் ஏண்டி அழுகுற? ஏ நீ ஒன்றும் சொல்ல வேணாம், ஏண்டி அழுகுற?
அவன்
ஏய் நீ ஒன்றும் சொல்ல வேணாம், ஏண்டி அழுகுற?
அதாங்க முருகன்,
சொல்லுடி.
ஏய் எரும மாடு மாதிரி நிற்கிற, கேட்டுக்கிட்டே இருக்கல, ஏண்டி அழுகுற?
அதாங்க
நீ ஒன்றும் சொல்ல வேணாம், ஏண்டி அழுகுற? ஏய் யாரு எதுவும் சொன்னாங்களா உன்னைய?
அவன்
நீ ஒன்றும் சொல்ல வேணாம், ஏன் அழுகுற?
அதான் அவன் அட கிறுக்கு நல்லா வாயில முகர கிடையாது.
ஏன்
ஒன்றும் சொல்ல வேண்டாம், ஒன்றும் சொல்ல வேண்டாம், மயிலாடா சொல்லுவாங்க. என்ன அவன் முருகன் இருக்காரே, அத்தன் தண்டி வார்த்தை என்ன முண்டேன்னு கேட்கிறான்.
உன்னை பார்த்து உன்னை பார்த்து என்னடி கேட்டாரு?
நீ ஒரு புருஷன்காரன் பார்த்து முண்டேன்னு கேட்டான்,
நான் ஒருத்தன் இருக்கையில, உயிரோட இருக்கையில உன்னை பார்த்து என்ன கேட்டாரு?
முண்டேன்னு கேட்டாங்க.
கேட்டாரா? என்ன கேட்டாரு?
நூறுரூவா கடன் கேட்டான், கொடுத்துட்டு வா.
ஏய் வாடிக்கு வாடி, உன்னை விளக்கமா தான் அடிப்பேன்.
எதுக்கு என்ன அடி?
ரோட்ல போறேன் வரேன் பூரா பல்ல காட்ட வேண்டியது. அப்புறம் அவன் அதை சொன்னான் இதை சொன்னான்ட்டு
அப்புறம் நீ மிச்சம் சொல்லிட்டு அந்த அவன்கிட்ட பல்ல கட்டாங்க காட்டுறாங்க.
ஓடி விட்டு. ஏங்க மிருதங்காரர் பெட்டிக்காரர் இங்க பாருங்க, அப்புறம் துடைக்கலாம்.
என்னங்க
அவளை
எல்லாம் சுண்ணாம்பு அடிக்கிற வேலை கூட்டியாந்துக்கிட்டு
அவளை பார்த்து என்ன வார்த்தை கேட்டியா?
என்னது?
யாரு இல்ல இதெல்லாம் கேட்குறீங்க நீங்க யாரு?
நீங்க யாரு?
நான் யாரா?
ஆ புருஷனா?
அவ புருஷங்க.
புருஷனா?
ஆ அப்புறம் ஏன் பொண்டாட்டி என் பொண்டாட்டி நீங்க பேசினா அப்புறம் நான் அவளுக்கு நான் கேட்க ஊர்ல உள்ளவன கேட்பேன்.
சொல்லவே இல்லை.
கேளுங்க மாமா,
ஏங்க பொண்டாட்டிங்கிறிய நல்ல பழக்க வழக்கம்லாம் சொல்லி தரலையா?
ஆமா.
என் பொண்டாட்டிக்கு என்னங்க குறை?
எத்தனை பேர் உட்காந்துருக்குறாங்க ஆம்பளை ஆளுங்களா?
ஆ
இவ்வளவு பெரிய சபையில ஒண்ணு கடிக்கிறாள் எங்களை வந்து ஒன்றரை லட்சம் ரூபா பெட்டி
என் ஒண்ணு கிடைக்க வேற இடமே இல்லையா? ஆ
இருங்க இருங்க இருங்க.
என்ன ஆகுறது அது? ஆ
பெரியவங்களே சொல்லியிருக்கா, ஆத்திரத்தை எடுக்கனாலும்
ஆ
மூத்தர் தடுக்க முடியாது மாமா.
அதுக்கு இங்கதான், அதுக்கு இதான் இடமா?
பொண்டாட்டி ஏதோ அவ சொல்லியிருக்கா.
மூத்திரம் தடக்கணும் ஆள் ரோட்ல வந்து அடிக்கிறீங்களா?
உன் பெட்டி என்னப்பா?
எது?
உன் பெட்டி ஒன்றரை லட்சம் இந்த மாதிரி பத்து பெட்டி வாங்கி தரேன்.
ஒன்றரை லட்சம் ரூபாங்க.
பத்து பொட்டி ரெண்டு பீடா கூட சேர்த்து வாங்கிடுவோம்.
என்னடி பேசுற? என்ன ஆம்பளை பேசிட்டு இருக்கோம்ல?
எடுவட்டா.
ஏய் மூடுறா இங்கே.
ஏய்
என்ன மூணு?
என்னடா என்னடா பேசுற நீ?
என்ன அடி எடுவிட்ட முண்டா நாதர முண்டா.
போனா இழுத்தா
என்ன இழுத்தா?
நீடு ஆட கொய்யால.
என்ன பாரு.
ஏய் நான் கேட்டேன் போடு.
வாடா துணியை குடிக்க வா. வாடா சாண குடிக்க வாடா. அவன் வாயில கரைச்சு ஊத்துறா.
ஒன்னா சண்டை இங்க வாடி, இங்க வாடி, இங்க வாடி.
நீடு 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 நான் பாத்துக்கிறேன்.
முகரடை பாரு. பொம்பளை பஜாரி முண்டை, பஜாரி முண்டை. ஆளை பாரு.
ஆளை பார்த்து உட்காந்துக்கிறேன்.
பொண்ணு
ஐயோ ஐயா மூஞ்சில அடிக்கிறாங்க.
நீடு
ஐயோ நீங்க மண்ணா போக
என்ன தூக்குற?
நீடு நீடு
அடி.
வாடா உன் வாயில கரைச்சு ஊத்துறடா.
வாடி பாப்பா, வாடி இங்க முதல்ல.
உன் மூஞ்சில வச்சு தேக்க.
முகரடை. பொம்பளை, டேய் வாடி. ஏய் பொம்பளையா, பொம்பளை அடிக்க பார்த்துட்டு இருக்க.
நீ போடி, நீ போடி, போடி. நான் கேட்குறேன், உங்க ரெண்டு பேரும் கேட்குறேன். அவ யாருன்னு தெரியுமாயா?
யாரு அவ?
அவ தகுதி தெரியுமா?
மாமா
அவ தகுதி என்ன?
அவ தரம் தெரியுமா?
மாமா கொஞ்சம் மூச்சு வாங்கிக்கணும்.
நீ அவ என்ன சாதா நீ உட்காரு.
உங்களுக்கு இறக்கி எனக்கு இறக்கி உட்காருவா.
அவ என்ன சாதாரணப்பட்டாளா?
யாரா இருக்குன்னு எனக்கு?
அவ சாதாரணப்பட்டாளா?
அவ என்ன பெரிய கலெக்டரா என்ன?
அவளை பத்தி என்ன தெரியும்?
என்ன யார் அவ?
அவ எப்பேற்பட்டாள் தெரியுமா? அவள் மற்ற பொம்பளை சாதாரண பொம்பளை.
அட யாருங்க அவ?
அவளும் பத்து புருஷனுக்கு வாக்கப்பட்டவ.
என்னது
பத்து பர்சன்ட் வாங்க மாட்டாளா?
என்னது?
அவளும் பத்து புருஷனுக்கு வாக்கப்பட்டவன்.
பத்து புருஷனா?
அவளை பார்த்து முண்டை கேட்குறியா?
ஏமா முதல்ல ஏய் முகர கடையா பாரு, பத்து புருஷனுக்கு ஆகப்பட்டவளாம்ல.
துப்பிக்க உன் பொட்டியில துப்பிக்க.
என்னடி ரொம்ப பேசுன?
கணவரே மிக்க நன்றி, கௌரவப்படுத்திட்டீங்க.
ஏ உனக்கு உனக்கு என்னடி தங்கத்துக்கு சாதாரண பூட்டுக்கு அஞ்சாறு சாவி கொடுக்குறாங்க.
நீங்க மீதி மிச்சத்தை தின்னுங்க. ஆ இது நம்பர் போட்டு மாமா.
உனக்கு என்னடி?
ஐயா மிருதங்கம் போட்டி இருக்கு. அவங்க ரெண்டு பேரும் தேவையில்ல. நீங்க இனிமேல் என்னை முண்டேன்னு கூப்பிடுங்க.
ஏய்
இல்லை புதுசாக ஏதாவது சொல்லி கூட கூப்பிடுங்கப்பா. நீங்க பறவை விரட்டுங்க போவோம்.
ஆலோலம் நாக்கு தள்ளுது.
ரெண்டு லெமன் சோடா.
ஆலோலம் ஆலோலம். ஏய் ஏய்
நல்லா இருக்கு மயால, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
ஏய், எரும மாடு எரும மாடு எரும மாடு எரும மாடு, கீழே பாருடி.
எருவு மாடு கீழே இருக்கு.
ஏய் கீழே பாருடி. ஏய் அங்க எங்கடி பாக்குற? உனக்கு கீழே பாரு.
எனக்கு நானேவா பார்த்துக்கிறது.
ஐயோ பாருடி.
ஏ
சிரமமா இருக்கு.
எதை மூடணுமோ அதை மூடிடாத, முகத்தை மூடுற வெக்கம் விளையாடி உனக்கு.
முகத்தை தான் மூடணும்.
ஏண்டி என்ன சொல்லுவாங்க?
நாளைக்கு பார்க்கறவங்க என்ன சொல்லுவாங்க?
சீ, சீ.
என் மூஞ்சில முழிக்காத தான் சொல்லுவாங்க.
முழிக்காத. ஆமா.
முகத்தை மூடிக்கிட்டோம்னா இது தெரிஞ்சாலும் யாருன்னு அடையாளம் தெரியாதுல்ல.
ஏ
நம்ம என்ன நம்பர் பிளேட்டா தொங்க விட்டுருக்கோம். நான் போய் ஆம்பளை ஆள் இருந்தா கூட்டிட்டு வரேன்.
போயிட்டு வா, போயிட்டு வா.
போடி போடி புகழடை பாரு. என்ன என்னடி
ஏய், சாண்டை குடிக்க.
நீ போடி, நீ போடி.
ஆளை பாரு.
உன்னால தாண்டி இவ்வளவு பிரச்சனை, போடி.
பத்து புருஷன் வாக்கப்பட்டாமா நல்ல புருஷன் நல்ல பொண்டாட்டி.